Lanka Tamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மல்லி சீரியல்ல என்ன ரகலையில நடக்க போகுதுன்னா, சரி அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நம்ம மல்லி சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னா, நான் இருக்கும்போது எப்படி இந்த தாலி கோக்குற ஃபங்க்ஷனை நடத்தி காட்டுவீங்கன்னு ராயேஸ்வரி சவால் போட்டு பேசுறாங்க. அதுக்கு நளினி மேடம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனை நல்லபடியா நடத்தி காட்டுறோம்னு சவால் போட்டு எதிர்க்கு எதிராக சொல்றாங்க. அப்புறமா நம்ம ஹீரோ சார், அதாவது விஜய் வந்து மல்லியோட வந்து கோவமா கத்துறாரு. ஏன் உன்னோட அண்ணாக்கு வந்து வீடு தேடி வந்து சீர் செய்ய முடியாதான்னு கேக்குறாரு. அதை கேட்க போனா என்னோட அக்காவுக்கே நீ அடிக்க போவியான்னு கேக்குறாரு. அதுக்கு மல்லி என்ன சொல்றாங்கன்னா, அவங்க தான் எனக்கு அடிக்க வந்தாங்க, நான் அதை தடுத்து நிறுத்தினேன், அவ்வளவுதான் பண்ணினேன்னு சொல்றாங்க. அதுக்கு பிறகும் விஜய் என்ன செய்யறாருன்னா, கத்தி அவர் மல்லியோட மல்லு கட்டி பேசிட்டு இருக்காரு. இப்படித்தான் இன்னும் எபிசோட் இருக்க போது, இதை மாதிரி எபிசோட் இப்படி போய்கிட்டு இருக்க போதா இல்லாட்டி எபிசோட்டெல்லாம் சொதப்ப போதான்னு நாங்க தொடர்ந்து இருந்து பார்க்கலாம். மொத்தத்துல மல்லி சீரியலோட வில்லியே இந்த சீரியலோட டைரக்டர்னே சொல்லலாம். வேதாள முருங்கை மரத்துல ஏறின மாதிரி திருப்பவும் விஜய் ஏறிட்டாரு. இனி சீரியல் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இது போன்ற சீரியல் ரிவ்யூஸை பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு இருங்க.
செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.